Mahabharata போர் தொடங்குறதுக்கு முன்னாடி அர்ஜுனன் தேரை இழுத்துக்கிட்டு நின்னாரு. Krishna கம்பீரமா தேரோட்டியா இருந்தாரு. அர்ஜுனன் Krishna கிட்ட, மாதவா, இந்த போர்ல நம்மள எதிர்த்து யாரெல்லாம் நிக்கிறாங்கன்னு நான் பார்க்க ஆசைப்படுறேன். தேரை ரெண்டு படைக்கும் நடுவுல கொண்டு போங்கன்னு சொன்னாரு. Krishna தேரை ரெண்டு படைக்கும் நடுவுல விருத்தினாரு. அர்ஜுனன் ரெண்டு படைகளையும் நல்லா உத்து பார்த்தாரு. பார்த்ததும் அர்ஜுனனோட உள்ளம் பதறியது. கையில காண்டீபம் இருந்தும் அவரோட கைகள் நடுங்கியது. ஐயோ மாதவா, இவங்களை எதிர்த்து நான் எப்படி போராடுவேன்? இங்க என் உறவினர்கள், சகோதரர்கள், குருமார்கள்னு எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கொல்ல நிக்கிறாங்க. என்னால முடியாதுன்னு அர்ஜுனன் தேம்பி தேம்பி அழுதாரு. என் காண்டீபம் என் கையிலிருந்து நழுவுது. ராஜ்யத்தை விட எனக்கு என் உறவுகள் தான் முக்கியம்னு கதறினாரு. Krishna, என்னால இந்த போர்ல கலந்துக்க முடியாது, இந்த பாவத்தை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி தாம் வில்ல தரையில வச்சுட்டு அழுதாரு. உடனே Krishna அர்ஜுனன் பக்கத்துல வந்தாரு. சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா போதும், எல்லா பிரச்சனையும் தீந்துடும். அப்புறம் என்ன ஆச்சுன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைபர் ஒரு தட்டு தட்டி விடுங்க. நன்றி.